vathalakunduவில் ஹோட்டல் மீது திமுகவினர் தாக்குதல், கடை உரிமையாளர் கைது. வத்தலக்குண்டுவில் ரஹ்மானியா ஹோட்டல் என்ற பெயரில் உணவகம் இயங்கி வருகிறது. இங்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவருக்கும் காசாளருக்கும் பணம் கொடுப்பதில் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹோட்டலுக்குள் நுழைந்த கும்பல் காவல்துறையினரின் முன்னிலையிலேயே கடையில் இருந்தவர்களை சரமாரியாக தாக்கியதுடன் பொருட்களை அடித்து உடைத்தனர். இதுகுறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளன. தாக்குதல் நடத்தியவர்கள் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் உறவினர்கள் என்றும் திமுகவின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களாக உள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கடை உரிமையாளர் இஸ்லாமியர் என்பதால் அவரை இழிவுபடுத்தும் விதமான வார்த்தைகளால் திட்டியதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இரு தரப்பினர் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் கடையின் உரிமையாளரை கைது செய்துள்ளனர்.